பிள்ளையார் பால் குடிக்குதுன்னு ஏமாத்தினான். அன்னைக்கு தட்டுல விழுந்த காசு 6 லட்சம் ரூபாய். அவன் 2 கிரவுண்ட் வாங்கினான். இன்னைக்கு ஒரு கிரவுண்ட் வந்து 50 லட்சம் ரூபாய், 2 கிரவுண்ட் வந்து 1 கோடி ரூபாய். இந்த மேஜிக் பாட்டில் வந்த புதுசு. இது அமெரிக்காவில ஒரு ஆள் கண்டுபிடிச்சது. இதனுடைய விலை வெறும் 10 10 ரூபாய். இதுக்கு அவர் வச்ச பேரு பிரெயின் வாஷ் மில்க்னு, உங்க மூளையை சலவை செய்யும் பால் அப்படின்னு சொல்லி இந்த காதுல ஊத்துவாங்க. அப்படி வச்சுட்டு அப்படியே மெதுவா அப்படி ஊத்திட்டா பாருங்க, எல்லா பாலும் காதுக்குள்ள போயிடும். அந்த பாலை வந்து இப்படியே மெதுவா அப்படி அப்படியே வெளியே எடுத்துடலாம். மூளையை வாஷ் பண்ணி வந்துருச்சுன்னு. இது அமெரிக்கால ஒரு பாப்பாரவே பார்த்தான். அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணான், எப்ப இந்த மாதிரி ஒரு வந்திருக்குன்னா எனக்கு ஒண்ணு வாங்கி அனுப்புடா அப்படின்னு. இவன் கேட்டான், உனக்கு எதுக்கு அதுன்னா, நீ அனுப்பு நான் பாத்துக்கிறேன்ட்டான். பிள்ளையார பால் குடிக்க வச்சுட்டான். இங்க பாருங்க, சும்மா அது என் செருப்பு, இங்க பாருங்க, அப்படியே ஜோரா குடிக்க பாருங்க. அப்படியே கக்குனாலும் அப்படியே கக்கிடும், அப்படியே கக்குனாலும் அப்படியே கக்கிடும். இது ஒரு 10 ரூபா சாமான் இன்னைக்கு அவனுக்கு 1 கோடி ரூபா சம்பாரிச்சு கொடுத்துருக்கு 25 வருஷத்துல சொன்னா இந்த மக்கள்கிட்ட இருக்க அறியாம தான். இன்னைக்கு கிளி ஜோசியம் பாக்குறான் என்ன மூலதனம்னா கிளி கிடையாது, மக்கள் இருக்க மூடத்தனம் தான் மூலதனம். 10 ரூபா கொடுத்து எனக்கு வர பொண்டாட்டி அழகா இருப்பாளா பார்த்து சொல்லுங்கன்னா அந்த கிளிக்கு வந்து இவன் பொண்டாட்டியை பத்தி என்ன தெரியும்?